தம்பி, சேர்க்க வேண்டியதை சேர்த்தா எரிய வேண்டியது தானா எரியும் தம்பி.
ஆமா, யாரை சேர்க்கணுமாமா அதுக்கு?
விறகு சேர்க்கணும்.
ஆமோ, எனக்கு ஒன்றும் தெரியல. மாமனார் சொல்லி கொடுங்க, மருமகன் யாரை சேர்க்கணும்னு.
விறகு சேர்க்கணும்ப்பா.
விறகு வச்சு எரிச்சா கூட அந்த மாதிரி எரிச்சாது எரியாது. தேங்காய் மட்டை வச்சு அடி எரிக்கிற பாருங்க, எப்படி திக்கு திக்குன்னு எரியுது.
மாதிரி எரியுதுங்க தான். இதுக்கு கரண்டி கொண்டாந்து வச்சுங்க, பால் பொங்கிடும்.
மொறு மொறுன்னா அவ அர்த்தாம்பட்டினம் வரைக்கும் காதுல விழுவான். அப்பளம் ரெடி ஆயிடுச்சு.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே டர்வினுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைகோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், பாயசம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த டர்வின். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. Happy birthday Darwin. டர்வினுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க அப்பா பாலச்சந்திரன், அம்மா தேவி, தங்கை பிரவீனா, பாட்டி ஜானகி.
இவங்க எல்லாம் சேர்ந்துதான் டர்வின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள்
டர்வின் வந்து எந்த குறைகளும் இல்லாம பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுத்து பிறந்த நாள் கொண்டாடுற டர்வின் எந்த குறைகள் இல்லாம பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
சாம்பாருக்கு, கூட்டுக்கு, பொரியலுக்கு எல்லாம் காய் வெட்டி எடுத்துக்கலாம்.
வெட்டுங்க வெட்டுங்க
வெட்டுங்க.
சாம்பார் அடுப்புல சட்டி போட்டு தண்ணி ஊற்றி விடுனேன். பருப்பு வேக போடுவோம்.
பாயாசத்துக்கு பால் காய்ச்சிக்கலாம். மாமா, சூளைக்கு மட்டை வைக்கிற மாதிரிக்கா வச்சு அடிச்சு எரிச்சு விடுங்க.
நான் வைக்க பாரு.
ஆ
வைக்க போறா? ஆமா,
வைக்கிற பாருன்னா.
வைக்கிறேன் பாரு. நீ எல்லாம் நான் வைக்க போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். சரியா புரிய மாட்டேங்குது மாமா நீங்க சொன்னது எனக்கு.
தம்பி அடுப்பு நான் சூளை மாதிரி வச்சு எரிக்கிறேன் பாருங்க.
சொல்லுங்க.
இந்த மாதிரி உங்களால எரிக்க முடியுமா?
சூட மாதிரியா இருக்குது அடுப்பு? ஆமா, சூட பிரியாணியும் சூளையா?
விறகு வச்சு எரிச்சா கூட அந்த மாதிரி எரிச்சாது எரியாது. தேங்காய் மட்டை வச்சு அடி எரிக்கிற பாருங்க, எப்படி திக்கு திக்குன்னு எரியுது.
மாதிரி எரியுதுங்க தான்.
ஆ.
இதுக்கு கரண்டி கொண்டாந்து வச்சிருக்க, பால் பொங்கிடும்.
எப்படி எரியுது பாருங்க.
பொட்டாசி இருக்குல்ல, அதனால எரியும். சாம்பாருக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். கழுவி வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். அப்ப உங்களை அடுப்பு எரிச்சு விட விட்டுட்டாங்களே.
நம்ம அடுப்புகிட்ட வரையும் எப்படி
நம்ம வந்து அக்னி தேவி, அதனால அடுப்பு நம்மளை கண்டா எரியும் நல்லா. நமக்கும் அக்னி தேவிக்கு வந்து சொந்தம் இருக்கு.
அக்னி தேவி சொந்தமா?
ஆமா ஆமா, அதனாலதான் அக்னி மாதிரி எரியுது. அப்பாவும் நானும் அடுப்புக்கிட்ட நிக்க முன்ன.
யாரும் உங்க கிட்ட வர முடியாது, எரிச்சு கொட்டி நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் கிட்ட வர முடியாது யாரும்
வர முடியாது.
அடுப்பை தான் எரிப்போம், மனுஷரெல்லாம் எரிக்க மாட்டோம் நாங்க.
சேர்க்க வேண்டியதை சேர்த்தா எரிய வேண்டியது தானா எரியும் தம்பி.
யாரை சேர்க்கணுமா அதுக்கு?
விறகு சேர்க்கணும்.
எனக்கு ஒண்ணும் தெரியல, மாமனார் சொல்லி கொடுங்க மருமகன் யாரை சேர்க்கணும்னு.
விறகு சேர்க்கணும்ப்பா.
விறகு சேர்த்து போட்டோம்னா அது பாட்டு தானா எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
விறகு சேர்க்கணுமா? நான் வேற ஏதாவது கணக்கு பண்ணிட்டு போங்க.
பருப்பு கூட மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
தம்பி போடுங்க மூடிய.
இந்த வாரம்
கீழையா விவரமா சொல்ல மாட்டேங்கிறீங்க எனக்கு.
பருப்பு கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
புடி துணியை கையிலே வச்சுக்கப்பா.
தம்பி புது துணி இல்ல, சட்டையை தரீங்களா?
சொல்லுங்க. இந்தாங்க இந்த வாங்க.
சட்டை குடுக்கறது பெருசு இல்ல, அயன் பண்ண சட்டையா கொடுங்க.
அயன் பண்ண மாமா, துவச்சி தான் சோப்பு போட்டு இருந்தாங்க. அப்படியா?
நீங்க மாத்தி கேட்டுட்டீங்க. சாப்பாட்டுக்கு அரிசியை கழுவிட்டு வந்துடலாம்.
முட்டை வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கோம் தம்பி பொரியலுக்கு. ஆமா, என்ன ஒரே புகைச்சலா இருக்கு?
அது கொசுக்கு மூட்டை போடுறோம்ப்பா.
கொசியா? ஓடையில கொசு கடிக்குது உங்களுக்கு?
எங்க பார்த்தாலும் காய்ச்சல் இல்ல.
சரி, நாலு பக்கத்து வந்து வலைய கட்டி விடணும்.
வலைய கட்டினாலும் வந்துருக்குப்பா உள்ளார.
உள்ள வந்துருது. சரி சரி.
ஏன்னா ரெண்டாவது ஒதுக்கி தனியாக சமையலுக்குன்னு வரவுக்கு போகிறது ரெண்டாவது ஒதுக்கிற வேண்டியதாக இருக்குண்ணே.
ஆமா, மட்டக்களி வீசிக்கிட்டே இருக்காங்கல்ல காலா அடுப்புல.
இந்த மண்பானை எல்லாம் எரிக்கிறப்போ இந்த மாதிரி தான் வச்சு
எரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க, வெறும் மட்டக்களி தான் போட்டு எரிப்பாங்க, விறவெல்லாம் போட மாட்டாங்க, ஒரு கடிச்சு போயிருமுன்னு. பருப்பு தக்காளி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும் பருப்பு தக்காளி எல்லாம். பாயத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சிச்சு, அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
குலைக்கி நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். மெதுவாக சூதானமாக கொட்டணும். ஆனந்தி மேலே தெரிக்கும்.
ஜீனி சேர்த்து நல்லா கரைஞ்சிருச்சு, பால் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அதோட சேமியா சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா காயும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாங்காய் மட்டும் வெட்டி வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கரைஞ்சி பெருப்பையை போட்டோம்னா அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம். பால் பாயசம் ரெடி ஆகிட்டு இருக்குது. திராட்சை முந்திரி வந்து நெய்யில் பொரித்து அதில் சேர்த்துக்கலாம். சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம்.
சாம்பாருக்கு தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது மூணையும் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். அக்கா ரெண்டையும் சேர்த்து வைக்கா.
ஆமாம்,
பாருங்க, சாம்பார்ல இருந்து மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு.
பெரிய போயிட்டாங்க. சோறு வந்துட்டான்னு பாரு.
காய்கறி வந்து வெந்துட்டு இப்போ வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம்.
வாங்க வாங்க, சோறு வந்துட்டான்னு பாருங்க.
பாருங்க, மாங்காய் வந்து நல்லா பல காயா இருக்குது. இது வந்து சாம்பார்ல சேர்த்து சாப்பிட்டோம்னா சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், செம டேஸ்டாகவும் இருக்கும்.
இங்கே ஆ எடுத்து
லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். சாம்பார் வந்து கொதிக்கட்டும்.
அண்ணா, பத்தே நிமிஷத்தில் சாப்பாடு வடிச்சிட்டோமா இன்னைக்கு?
தம்பி. ஆமாம் ஆமாம், தண்ணி நல்லா சூடாகி இருந்தது இல்லை தம்பி.
எதனால என்ன காரணம்? அதான் என்ன காரணம்?
கீழே மாமா வந்து தாளாவை சூழ் அடுப்பு மாதிரிலாம் வச்சு எரிச்சாப்புல, அதனால தான்
ஆ, மாமாவோட கைராசி.
மாமாவோட கைராஜி ரெண்டு அக்கினி காலி வேற நின்றுச்சுல்லங்கண்ணே. அதனால அதனால தான் குயிக்காக அடிச்சாச்சு. வேற என்ன, சாம்பார் ரெடி ஆகிட்டு காயெல்லாம் நல்லா வந்து இறக்குற பதம் வந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து சோம்பு, ஜீரகம், தேங்காய் இது மூணு ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை லாஸ்ட்டாக சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்தவொடனே இறக்கிக்கலாம் சாம்பாரை. மலேசியா வரையும் மணக்கும் சாம்பார் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிட்டு.
முட்டைக்கோசு பொரியலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, முட்டைக்கோசு சேர்த்துக்கலாம்.
ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
முட்டைக்கோசு பொரியல் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் திருவி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
அண்ணே, எப்படி கிழங்கு பார்க்குறதுக்கு?
ஆ கிழங்கு பார்க்கறதுக்கு பட்டைய கலப்புது.
முட்டைக்கோசு பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா சிவந்துருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம்.
மல்லிகைப்பூ போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது. மலேசியா வரையும் மணக்கும் சாம்பார் ரெடி ஆகிட்டு.
சத்து மிக்க முட்டைக்கோசு பொரியல் ரெடி ஆயிட்டு.
சாம்பாருக்கு ஏற்ற காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
முருக மொறு மொறு கரகரன்னு அருதாம்பட்டினம் வரைக்கும் கடிச்சா கா காதில் விழுவும். மொறு மொறுன்னு அவ அருதாம்பட்டினம் வரைக்கும் காதில் விழுவும். அப்பளம் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்ட கொடுத்துட்டு வந்துருவோம். சர்வீனுக்கு எல்லாரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. இப்பெல்லாம் வண்டி ஏற்றி கொண்டு கொடுத்துடலாம். இப்படி மேலே ஏறி சந்திரா அப்படின்னு தூக்கி
கார்ல எல்லாம் ஏத்தி வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த டர்வின். அவங்களுக்கு தான் வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு தான் வந்து அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
டர்வினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
அதெல்லாம்
அப்பெல்லாம் வைங்க.
சாப்பிடு போ. நீ ஏன் உட்காந்து போய் படுத்துங்க போ.
டர்வினுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கும்.
கொடுங்க பாப்பா கொடுக்காம.
இப்பதான் வந்தேன் ஊர்ல இருந்து. ஆ பாருதான் நல்லா இருக்கீங்களா? பையன் வந்திருக்காப்லையா?
கொண்டா பாத்துப்பா ஆத்தா.
நீங்க சிறப்பா வர எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த டர்வின். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க.
ஆனந்தி சொல்றது மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.